Sai Yazhini builder மூலிமா நம்ம சென்னை கேளம்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி 2 ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு இப்போ மூணாவது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டூப்ளெக்ஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் முழுக்க முழுக்க AAC block வச்சு மட்டும் தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணியிருக்கோம். இந்த AAC block வச்சு என்ன மாதிரி Construction பண்ணுறோம், இதில் என்னென்ன விஷயம் நம்ம Construction பண்ண மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Welcome to Sai Yazhini YouTube channel. நம்ம AAC block வச்சு Construction யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி பேஸ்மெண்ட்ல வந்து மோஸ்ட்லி வந்து பிரிக் ஒர்க் வச்சு யூஸ் பண்ணது வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். நம்ம வந்து இந்த Construction ஃபுல்லாகவே AAC block வச்சு யூஸ் பண்ணியிருந்தா கூட பேஸ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த பேஸ்மெண்ட்டில் பிரிக் ஒர்க் யூஸ் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் நம்ம டைப்பிங் பெல்ட் போட்டு உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா புட்டா பாக்ஸ், அதாவது அல்ட்ராடெக்கு இல்லை டிராக்டர் பிக்ஸில் தாறு மாதிரி ஒரு லிக்விட் பெயிண்ட் கிடைக்கும். அதாவது புட்டா பாக்ஸ், அதாவது தாறு, அதாவது விட்டமின் சொல்லி கூட அதுக்கு இன்னொரு வேர்டு உண்டு. அதை யூஸ் பண்ணி இன்னர் ஃபுல்லாகவே இது பண்ணிட்டு பேஸ்மெண்ட்டில் இந்த பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி மேலே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு காங்கிரீட் வந்து கொடுத்துதான் ஆகும். நீங்கள் பிரிக்கும் இந்த AAC பிளாக்கும் கனெக்ட் பண்ண இடத்துல ஒரு காங்கிரீட் கொடுத்துட்டு கீழே டைப்பிங் ஒரு காங்கிரீட்டு, மேலே டாப்ல ஒரு காங்கிரீட் இருக்கணும். ஏன்னா இந்த தண்ணி நிறைய மழை வருது, ஃப்ளட் டயத்தில் நிறைய தண்ணி இருக்குன்னா இந்த தண்ணி வந்து இந்த செங்கல் மூலியமாக மேலே ட்ராவல் ஆகுறத இந்த இதை வந்து தடுத்து நிறுத்தும். நம்ம AAC block வச்சு நீங்கள் வந்து Construction பண்ணுறோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லோட் பேரிங் ஸ்ட்ரக்சருக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாது. இது வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர், அதாவது பில்லரு, காலம், பில்லரு, ரூஃப், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோடு ஃபுல்லாகவே ரூஃப் மூலியமாக காலம் மூலியமாக யூஸ் பண்ணதுக்கு மட்டும் தான் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து டூப்ளெக்ஸு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுறீங்கன்னா இதை AAC பிளாக்கையும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டூப்ளெக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் எல்லாமே கொடுத்துட்டு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் மாதிரி நம்ம இதுக்கு வந்து பிரிக் ஒர்க்லாம் பண்ணிட்டு இதோட Construction வந்து பண்ணுறோம். நம்ம Sai Yazhini பில்டருமா நம்ம வந்து AAC block use பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா renocon அப்படிங்கிற ஒரு பிராண்டட் தான் நம்ம வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறோம். இது வந்து ISI certificate brand. இது மித்த பிராண்டோட இது வந்து கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தால் கூட கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சமதரமாக இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கல் வந்து கிட்டத்தட்ட 400 லோடு வந்து இதில் வந்து 400 பீஸ் வந்து இதில் இறக்கணும். 4.5 கல் 9 இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பீஸ் இறக்கணும். இதில் எந்த கல்லுமே பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜ் இருக்காது. பட் ஆனால் இந்த கல் வந்து கொஞ்சம் ரேட் வந்து காஸ்ட்லி. நார்மல் பிரிக் ஒர்க் கூட இந்த கல் வந்து ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும். பட் ஹையாக இருந்தால் கூட கல்லோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். அதோட சைஸு, அந்த கார்னரு, அந்த கல்லோட வெயிட்லெஸ்ஸு, ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாயிருக்கும். நம்ம அந்த building ஃபுல்லாகவே இந்த பிராண்டட் மட்டும் தான் யூஸ் பண்ணி Construction பண்ணியிருக்கோம். நம்ம இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா AAC பிளாக்ல 2 சைஸ் பிரிக் ஒர்க் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். பொதுவாக வந்து AAC பிளாக்ல வந்து 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு கிடைக்குது. நம்ம சைட்டில் வந்து அவுட்ரு வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் பிரிக் யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பிரிக் வந்து யூஸ் பண்ணுறோம். சில இடத்துல வந்து பட்ஜெட்டுக்காக 8 இன்ச்சஸ் யூஸ் பண்ணாங்க. பட் ஆனால் நீங்கள் 9 இன்ச்சஸ் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அதோட அகலமும் அதிகமாக இருக்கும், காலத்தோட சைஸ் காங்கிரீட் பீம் எல்லாமே மேட்ச் ஆகும், கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். இந்த AAC பிளாக்கை பொறுத்தவரை உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ் கல். வெயிட்லெஸ் கல்லுனா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லோடு தாங்காது, செங்கலுக்கு அளவு ஈக்குவலாக இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். வெயிட்லெஸ் கல் தான், பட் ஆனால் இதோட ஸ்ட்ரென்த்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செங்கலுக்கு ஈக்குவலாக எல்லாமே இருக்கும். இதுல இருந்து ஃபயர் ரெசிஸ்டன்ஸு, வாட்டர் ப்ரூஃபு, நீங்கள் வந்து நார்மலாக எப்படி செங்கல் ஆணி அடிப்பீங்களோ அதே மாதிரி ஆணி அடிச்சுக்கலாம். எலக்ட்ரிக் ஒர்க்காக எப்படி கட் பண்ணீங்களோ அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அந்த கல்லுக்கு ஒரு ஒரு கல்லுக்கும் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா renocon கம்பெனிலேருந்து renocon ஒரு பேஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த பேஸ்ட் யூஸ் பண்ணிட்டு நம்ம Construction பண்ணுறோம். ரெண்டு கல்லையும் நம்ம வந்து ஒன்றா வந்து பாண்டிங் பண்ணிட்டோம்னா திரும்ப வந்து அதை வந்து எடுக்கிறதே ரொம்ப டைட்டாக இருக்கும். ரொம்ப பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. நம்ம AAC பிளாக்கை வச்சு யூஸ் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து வேலை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லோட சைஸ் வந்து 2 அடி 9 இன்ச்சஸ் திக்னஸ், 8 இன்ச்சஸ் ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 செங்கல் பிடிக்கக்கூடிய இடத்த வந்து ஒரே கல்லை வந்து பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 16 கல்லை இங்கேருந்து நீங்கள் மூவ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு லேபருக்கு ஒரு லேபர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே கல்லை கொண்டு போய் வைக்கிறதுக்கு இதை ஷிஃப்டிங் பண்ணதுக்கு வந்து லேபர் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகும். நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு 17 செங்கல் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு AAC பிளாக்கை தூக்கி வச்சிட்டிங்கன்னா அந்த 18 கல்லுக்குள்ள 18 கல்லை எடுத்துக்க லேபர் காஸ்ட்டு ஒரு ஒரு கல்லுக்கும் நீங்கள் பேக் பண்ணது சிமெண்ட்டு அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகும். ஸோ டைமிங்கும் ரொம்ப சேவ் ஆகும், மெட்டீரியலும் வந்து சேவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சிமெண்ட் யூஸ் பண்ணதில்லை. நம்ம வந்து இந்த பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் கொடுப்பாங்க. அந்த பேஸ்ட் யூஸ் பண்ணதுனால ஒரு ஒரு கல்லும் வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துல நல்லா பாண்டிங்கை வந்து உங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கிடும். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு க்யூரிங் வந்து அதிகமாக தேவைப்படுறதில்லை. AAC block வச்சு நம்ம Construction பண்ணதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் ப்ரூஃப், அதாவது வெளியுள்ள சவுண்டு உள்ளேயும் உள்ள உள்ள சவுண்டு வெளியும் கேட்காது. இது வந்து ஒரு தேன் கூடு மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல்லுக்கும் கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த பேஸ்ட் வச்சு தான் நம்ம கவர் பண்ணதுனால ரெண்டு கல்லுக்குள்ள கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறனால சவுண்டு உள்ள உள்ள சவுண்டு வெளியே போகாது, வெளியே உள்ள சவுண்டு உள்ளேயும் கேட்காது. ஸோ இது வந்து ஒரு சவுண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கூலிங்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீங்கள் ஏசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே நல்ல வெயில் இருந்தால் கூட உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏசியோட டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் பண்ணும். AAC block வந்து லைட் வெயிட்டாக இருந்தாலும் இதோட ஸ்ட்ரென்த் வந்து அதிகம். இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்ட மூலப்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளையர்ஸு, சிப்ஸு, சிமெண்ட்டு, லைம், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினிய துகள்கள். இதை யூஸ் பண்ணி போகிறதுனால இதோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். AAC பிளாக்ல வந்து பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இது வந்து ஒரு ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கல். நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயரில் வந்து இது தாங்கக்கூடிய கல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா building ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த மாதிரி கல் வந்து லைட் வெயிட் கல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் டிசைன் படி இதுக்கு கம்பி கூட செலவு கொஞ்சம் கம்மியாக வரும். நீங்கள் உயரமான building நீங்கள் Construction பண்ணுறீங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் Construction பண்ணதுக்கு எவ்வளோ கம்பி செலவாகுதோ இந்த AAC block வச்சு நீங்கள் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் லோட் பேரிங்கில் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் நீங்கள் நிறைய மாடி Construction பண்ணீங்கன்னா நீங்கள் 5 மாடி பண்ணதுக்கு எவ்வளோ கம்பியோட செலவாகுமோ இது இந்த AAC block வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 ஃப்ளோர் வெயிட் தாங்காத அளவு இதோட ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்ல உயரமான building கட்டச்சில் AAC block வச்சு யூஸ் பண்ணி கட்டினீங்கன்னா இன்னும் 2 ஃப்ளோர் எக்ஸ்ட்ரா கூட கட்டிக்கலாம். ஏன்னா இதுக்கான கம்பி செலவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால. நீங்கள் துபாய் மாதிரி கண்ட்ரிலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயரமான building எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா AAC block தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மால் கட்டுறது, கவர்மெண்ட் building Construction பண்ணது, இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் கல் தான் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நிறைய நிறைய அப்பார்ட்மெண்ட், இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் Construction 10 ஃப்ளோர் 12 ஃப்ளோர் கட்டுறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா AAC block மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. பிரிக் ஒர்க் யூஸ் பண்ணி Construction இப்போ பண்ணுறது ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா பிரிக்கில் வந்து ரொம்ப வெயிட் அதிகம். அதனால் நீங்கள் 12 ஃப்ளோர் 10 ஃப்ளோர் Construction பண்ணதுல நிறைய வெயிட் வரும். அது அந்த வெயிட்டை கம்மி பண்ணதுக்காகவே AAC block வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணி Construction பண்ணிட்டு இருக்காங்க. ஏஏசி பிரிக் யூஸ் பண்ணதுனால எல்லாத்துக்கும் என்ன டவுட் இருக்குன்னா, நம்ம செங்கல் வச்சு Construction பண்ணதுல எல்லா இடத்துலையும் ஆணி அடிப்போம், நிறைய இடத்துல ட்ரில் பண்ணுவோம். அதே மாதிரி ஏஏசி பிளாக்ல பண்ணலாமா, ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா அப்படின்னு டவுட் இருக்கும். நீங்கள் செங்கல்ல என்னென்ன பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதில் ஆணி அடிக்குது, ட்ரில் பண்ணது எல்லாமே பண்ணலாம். பட் நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் நீங்கள் ட்ரில் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிளக் கட்டை இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளக் கட்டுன்னு கடையில் இருக்கும், அதை வச்சு ஃபில் பண்ணிட்டு நீங்கள் ஆணி அடிச்சிங்கன்னா அதோட வெயிட் தாங்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரில் பண்ணதில் கண்டினியூவாக எவ்வளோ ஆனாலும் ஒரே ப்ரெஷரில் போகும். செங்கல்ல வந்து போக போக அதோட ப்ரெஷர் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் இது அப்படி கிடையாது, எல்லாமே 9 இன்ச் போல் நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ரில் பண்ணாலும் ஒரே மாதிரி போகும். ஸோ நீங்கள் தாராளமாக ஆணி அடிச்சுக்கலாம். நீங்கள் தாராளமாக பைப் லைன் கட் பண்ணது எல்லாமே செங்கல் என்னென்ன பண்ணலாமோ அதே மாதிரி இதில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். AAC block நம்ம யூஸ் பண்ணதுனால பில்டிங்கில் நிறைய கிராக் வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்குது. இந்த AAC block வச்சு யூஸ் பண்ணதுனால ஏன் கிராக் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்ஸ்கில்டு லேபர். நார்மலாக நம்ம செங்கல் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, அந்த பேட்டர்னில் இது யூஸ் பண்ணக்கூடாது. அதனால ஸ்கில்டு லேபர் வச்சு தான் இந்த AAC block வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலம் கம்பி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட் வருதோ, நீங்கள் வந்து ஏஏசி பிளாக்ல கட் பண்ணி பைப் லைன் போடுறீங்க, இல்லைனா ஒரு பில்லர் டு AAC block வந்து ஜாயின் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பீமில் போய் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட் வருதோ அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் மெஸ்ஸு மாதிரி விற்கும். அந்த மெஸ்ஸை வச்சு நீங்கள் பிளாஸ்டிக் பண்ணதுக்கு முன்னாடி மெஸ்ஸை வச்சு எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வந்து கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிளாஸ்டிக் பண்ணீங்கன்னா அந்த பைப் இடத்துலையும் கிராக் வரதை வந்து தவிர்க்கலாம். ஏன் இது கிராக் வருதுன்னா 4.5 இன்ச்சு வாலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பைப்பை கட் பண்ணதில் மிஷினை வச்சு கட் பண்ணாமல் உளி சுற்றி வச்சு எலக்ட்ரிஷியன் கட் பண்ணனால அந்த வால் நல்லா வைப்ரேஷன் ஆகும். ஸோ Construction மேனேஜரில் தெரியாது, அந்த வைப்ரேஷனால் கட்டி முடிச்சு ஒரு 6 மாதத்துலேயே கிராக் வரும். ஸோ நீங்கள் வந்து கட்டிங் எல்லாமே மிஷினை வச்சு போட்டுட்டு ஒரு ஸ்கில் லேபர் வச்சு நீங்கள் Construction பண்ணீங்கன்னா இந்த AAC பிளாக்ல எங்கேயுமே கிராக் வராது. செங்கல் வச்சு Construction பண்ணலாமா AAC block வச்சு Construction பண்ணலாமா உங்களுக்கு ஒரு டவுட் வந்துருக்கும். நீங்கள் வந்து நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணதாக இருந்தால் AAC block வச்சு தாராளமாக Construction வந்து பண்ணிக்கலாம். AAC block வச்சு நீங்கள் Construction பண்ணதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் தகவலுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுது அந்த நம்பர் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Sai Yazhini YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.